காவேரி பூம்பட்டினம் கடலோடு கலக்கும் இடத்தில் உள்ள அழகிய நகரம் புகார். அந்த ஊரில் சிவநேசர் என்பவருக்கும் அவரது மனைவி ஞானகலா அம்மையாருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. திருவெண்காட்டு ஈசனிடம் மிகுந்த பக்தி செலுத்திய அந்த வணிகருக்கு பிள்ளை பிறந்தபோது ஈசனின் பெயரான திருவெண்காடர் என்ற பெயரையே பிள்ளைக்கு வைத்து அன்போடு வளர்த்து வந்தனர். சிவநேசர் வணிகர்களிலேயே பெருவணிகர் என்பதால் மன்னர்களுக்கு சமமான மாளிகையில் மிகவும் வசதிகளோடும் ஆடம்பரமாகவும் வாழ்ந்து வந்தார். மன்னரும் அவரை மதித்து போற்றி வந்தார். ஆகவே திருவெண்காடர் நல்ல வசதியான வாழ்க்கை வாய்க்கப் பெறவே மிகவும் ஆனந்தமாகவே வாழ்ந்தார். திருவெண்காடர் சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவராக வளர்ந்தார். சிறு வயதிலேயே பக்தி, அன்பு, தன்னடக்கம், வாய்மை போன்ற நல்ல குணங்கள் அவரிடம் அமைந்திருந்தன. அவரது ஐந்தாவது வயதில் தந்தையார் சிவநேசர் இறைவனடி சேர்ந்தார். கணவர் இறந்து விட்டதால் ஞானகலா அம்மையார் தனது மகன் திருவெண்காடரை மிகுந்த அன்போடும் அக்கறையோடும் பொறுப்போடும் வளர்த்து வந்தார். ஒரு நாள் திருவெண்காடர் இரவில் தூங்கும்போது அவரது கனவில் ஒரு சிவனடியார் தோன்றினார். நாளை திங்கட்கிழமை அன்று திருவெண்காடு கோயிலுக்குச் செல், இறைவனை வணங்கி வழிபாடு செய். அப்போது ஒரு முதியவர் உனக்கு சிவலிங்கத்தை கொண்டு வந்து தருவார். அதனை வைத்துக்கொண்டு முறைப்படி பூஜை செய் என்று கட்டளையிட்டு மறைந்தார். வந்தவர் சிவபெருமானே என்ற நம்பிக்கையோடு திருவெண்காடர் தான் கண்ட கனவை தாயிடம் சொன்னார். பிள்ளைக்கு கிடைத்த இறைவன் தரிசனத்தைக் கண்டு தாயின் உள்ளம் பூரித்தது. திருவெண்காடரும் அவரது தாயும் திருவெண்காடு சென்று கோயிலுக்குள் நுழைந்து இறைவனை வழிபட்டனர். அப்போது இறைவன் கூறியபடியே ஒரு முதியவர் கோயிலுக்குள் வந்து திருவெண்காடரை சந்தித்தார். நான் உன்னை பார்க்கவே வந்தேன். எனது ஊர் திருவிடைமருதூர். சில நாட்களுக்கு முன் சைவ வேதியர் ஒருவர் என்னிடம் இப்பெட்டியை கொடுத்து அதை உன்னிடம் கொடுத்து உனக்கு சிவ தீட்சை அளிக்கும்படியும் எனக்கு உத்தரவிட்டார். இந்த பெட்டியில் நீ முற்பிறவியில் வழிபாடு செய்த சிவலிங்கம் இருக்கிறது. இதை பெற்றுக்கொள் என்றார். திருவெண்காடர் அவரை வணங்கி பெட்டியை பெற்றுக்கொண்டார். முதியவர் திருவெண்காடருக்கு சிவ தீட்சை அளித்து மறைந்தார். அதன்பின் திருவெண்காடர் நாள் தவறாமல் சிவபூஜை செய்து வந்தார். காலம் ஓடியது. திருவெண்காடர் வாலிப பருவம் அடைந்தார். அவருக்கு சிவகலை என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். பல வருடமாகியும் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கவில்லை. ஆகவே தம்பதியர் அங்கிருந்து திருவிடைமருதூர் சென்று ஈசனை வணங்கி விரதம் இருந்து வந்தனர்.
அப்போது திருவிடை மருதூரில் வாழ்ந்து வந்த சிவசருமன் சுசீலை என்னும் அந்தண தம்பதியர் வறுமையில் வாடினர். அவர்களது வறுமையை போக்க ஈசன் திருவுள்ளம் கொண்டார். சிவசருமர் கனவில் தோன்றி ஈசன் தாம் கோயிலின் தீர்த்தக்கரையில் ஒரு மருத மரத்தடியில் குழந்தையாக இருப்பதாகவும் சிவசருமர் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு காவிரி பூம்பட்டினத்தில் பெருவணிகராய் உள்ள திருவெண்காடரிடம் சேர்ப்பிக்குமாறும் அவர் குழந்தைக்கு ஈடாக கொடுக்கும் பொருளால் வறுமை தீரும் எனவும் கூறவே விழித்து எழுந்த சிவசருமர் மறுநாள் அவ்வாறே நடக்க குழந்தையை எடுத்துச் சென்று திருவெண்காடரிடம் கொடுக்க அவரும் ஈசன் ஆணை என அறிந்து குழந்தையை பெற்றுக்கொண்டு சிவசருமருக்கு பொருள் கொடுத்து உதவுகிறார். மருத மரத்தடியில் கிடைத்த குழந்தைக்கு மருதவாணன் என்று பெயரிட்டு அருமையாக சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வருகிறார். மருதவாணராக தம்மிடம் வளர்ந்து வள வருவது இறைவனே என்ற உண்மை பட்டினத்தாருக்கு தெரியவில்லை. பையனை வணிகத்தில் ஈடுபடுத்துகிறார். வணிக கப்பல்களோடு வணிகம் செய்ய வெளிநாடுகளுக்கும் அனுப்பினார். வணிகம் முடிந்து மருதவாணன் திரும்பி வந்தான். திரும்பி வந்த மகன் கப்பல் நிறைய பொருட்களை கொண்டு வந்திருப்பான் என எதிர்பார்த்தார் திருவெண்காடர். பிள்ளை கொண்டு வந்த செல்வங்களை பார்வையிட்ட திருவெண்காடருக்கு திகைப்பும் கோபமும் அதிகமாயின. ஏனென்றால் கப்பலில் இருந்து பொன்னும் மணியும் இறங்கும் என எதிர்பார்த்த போது சாம்பலும் விரட்டியுமே அங்கு மூட்டை மூட்டையாக இருந்தன. இதனை கண்டு கோபமுற்ற திருவெண்காடர் வீட்டிற்குள் நுழைந்து கண்டிப்பதற்காக பிள்ளையை தேடினார். ஆனால் மருதவாணரை காணவில்லை. அவர் ஒரு பெட்டியை தங்களிடம் கொடுக்க சொன்னார் என்று சொல்லி சிவகலை அம்மையார் ஒரு சிறு பெட்டியை திருவெண்காடரிடம் கொடுத்தார். வைரக்கற்கள் இருக்கும் என்று கற்பனையோடு திறந்து பார்த்தவருக்கு அதிர்ச்சி. அந்த சிறிய பெட்டிக்குள் காதற்ற ஒரு ஊசியும் ஒரு பனை ஓலை துண்டும் இருந்தன. அந்த ஓலையில் காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே என்ற வரி எழுதப்பட்டு இருந்தது. அதை படித்து பார்த்த திருவெண்காடருக்கு ஞானம் பிறந்தது. மனிதனாக பிறந்த நாம் சொத்து, சுகபோகம், அளவிற்கு அதிகமான பொருள், நிலப்புலன்கள் என்று சேர்த்து வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்கிறோம். ஆனால் இறக்கும்போது நாம் சேர்த்து வைத்த எதுவும் நம்மிடம் வருவதில்லை. அழியக்கூடிய பொருள் செல்வத்தில் ஆசை வைத்து மனித பிறவியை வீணாக்குவதை விட அழியாத அருட்செல்வமாகிய இறைவனின் சிவஞானத்தை பெறுவதே பிறவி பெற்ற பயன் என்பதை உணர்த்தவே இறைவன் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறார் என்பது திருவெண்காடருக்கு புரிந்தது.
எனவே அந்த நிமிடத்திலிருந்து அவர் உலக ஆசைகளை விட்டார். மனைவி, குடும்பத்தை துறந்தார். கையில் திருவோடு எடுத்துக்கொண்டு இடுப்பில் கட்டிய நாலு முழ துண்டுடன் துறவியானார். துறவறம் பூண்டதிலிருந்து பட்டினத்தார் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டார். திருவெண்காடர் திருவெண்காட்டு கோயிலில் பலகாலம் தங்கி இறைவனை தொழுதார். தாம் இதுவரையில் சேர்த்த செல்வங்களை தமது கணக்காயர் சேந்தனாரிடம் சொல்லி ஏழை எளியவர்களுக்கு வழங்கச் செய்தார். பல ஆண்டுகள் துறவற வாழ்க்கை வாழ்ந்து இறுதியில் சிவனடியை சேர்ந்தார்.